உலக உத்தமர் மகாத்மா மகாராஷ்டிரா மாநிலத்தை சேர்ந்த அலி சகோதரர்களின் வீட்டிற்கு சென்றபோது அவர்களின் தாயார் காந்தியடிகளுக்கு கதர் நூல் மாலை அளித்தார். அதனை பெற்றுக்கொண்ட காந்தி மகான் கதர் மாலையினை வியப்புடன் நீண்ட நேரம் பார்த்து கொண்டே இருந்தார். கதர் என்றால் அரபு மொழியில் கௌரவம் என்று அந்த அலி சகோதரர்களின் தாயார் குறிப்பிட்டார். இந்த சம்பவத்திற்கு பிறகே கதர் ஆடையை தமது உயிர் மூச்சாக கருதினார் அகிம்சையை போதித்த அண்ணல் காந்தி மகான். கதர் ஆடையினையும் கதர் உள்ளிட்ட பொருட்களையும் உற்பத்தி செய்வதில் முதன்மை நிறுவனமாக விளங்கி வரும்
இப்போ நான் வந்து இது எங்கேயுமே இல்லாதது, எல்லாமே எங்கேயுமே இல்லாதது தான். எல்லா பிரான்ச் மேனேஜரும் வங்கியில் வந்து நீங்களே செக் ஆப்ரேஷன் பண்ணிக்கலாம், முழு சுதந்திரம்.
முழு சுதந்திரம்,
வங்கியில் வந்து செக்கில் கையெழுத்து போடுறது செயலாளர் ரெண்டு பொருளாளர் மட்டும்தான் கையெழுத்து போட்டுக்கிட்டு இருந்தாங்க நாம்ஸு.
நாம் சார்.
இப்போ வந்து தலைவர், அந்த கிளையரில் இருக்கிற மேனேஜர் ப்ளஸ் அந்த இருக்கிற ஊழியரோ இன்சார்ஜோ பொறுப்பாளர் இன்சார்ஜ்னா அவங்க வந்து சேர்ந்து ஜாயின் பண்ணி வச்சுக்கலாம். அப்போ அவங்களுக்கு ஒரு டிரான்ஸ்பரண்ட்டு தெரியும், அங்கே என்ன வரவு செலவு நடக்குது, எவ்வளோ பணத்துக்கு எவ்வளோ கஷ்டமாக இருக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம் அவங்க. அதனால் அவங்களுக்கு அந்த உரிமையை கொடுத்தேன். அதில் வந்து அதுலேயும் அவங்களுக்கு ஒரு தன் இது. அதே மாதிரி எல்லாத்தையும் வந்து ஒரு மேனேஜர் என்ன டை கட்டி அவங்கள வெள்ளிக்கிழமையான வந்து டை கட்டி வரணும். அப்போ வந்து பப்ளிக் முன்னாடி ஒரு மக்கள் மத்தியில் ஒரு இமேஜ், அவங்களுக்கு ஒரு கௌரவம் கொடுக்கணும் அப்படிங்கிறது என்னுடைய எண்ணம். அதையும் நல்லா செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க, நல்லா செய்கிறாங்க, இப்பயும் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அதில் ஒன்றும் இது இல்லை. ஸோ அவங்கள வந்து நம்ம ஊக்குவிக்க ஊக்குவிக்க சங்கம் வளரும்.
ஆவாரம்பாளையம் சர்வோதய சங்கத்தின் கோவை காமாட்சிபுரத்தில் இயங்கி வரும் கதர் உற்பத்தி பிரிவு மேலாளர் டி. ராஜ் மோகன் குமார் தம் பணியினை திறம்பட செய்து ஆவாரம்பாளையம் சர்வோதய சங்கத்திற்கு லாபம் ஈட்டி வருகிறார்.
எல்லாருக்கும் வணக்கம். என்னுடைய பெயர் ராஜ்மோகன் குமார். நான் இந்த ஆவாரம்பாளையம் சர்வதேச சங்கத்தின் காமாட்சிபுரம் பட்டு உற்பத்தி கிளையில் பட்டு நூல் ட்விஸ்டிங் பிரிவின் முதுநிலை மேலாளராக இருக்கேன். 25 வருஷமாக இது என்னுடைய சர்வீஸுங்க.
நான் வந்து இங்கே வந்து என்ன வேலை செஞ்சிட்ருக்குறோன்னா, நம்ம பட்டு நூல் பட்டு மார்க்கெட்லேருந்து பட்டுக்கூடு வாங்கிட்டு வந்து அந்த நூல் ரீலிங் நூல் எடுத்து அதுக்கப்புறம் வர கிடைக்கக்கூடிய ரா சில்கை வந்து நம்ம ட்விஸ்ட் பண்ணி தறிக்கு தேவையான முறைகளில் மாற்றி பாவாவும் ஊடையாகவும் தயார் பண்ணி அடுத்து சாய இலாக்காவுக்கு அனுப்பி வைக்கிறது தான் எங்களுடைய வேலைங்க. அந்த நூல் வேலை வந்து போய்கிட்டு இருந்துச்சு. அப்புறம் பட்டு நூல் விலையேற்றத்தினால கவர்மெண்ட் பாலிசிஸ் மாறினதுனால கொஞ்சம் வேலைகள் கொஞ்சம் குறைவாக இருந்ததுனால இருக்கிற மக்களுக்கு புதுசாக ஒரு வேலைவாய்ப்பு கொடுக்கணும் அப்படிங்கிறக்காண்டி சர்வோதயா ஃபுட்ஸுன்னு சொல்லி இதனுடைய இணைந்த இந்த கிளையுடன் இணைந்த ஒரு சர்வோதயா ஃபுட்ஸுன்னு சொல்லி ஒரு இலாக்காவை ஆரம்பித்து இப்போ புதுசாக இம்ப்ளிமெண்ட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இட்லி மாவு முதல்ல இப்போ ஒரு 10,000 ரூபாய்க்கு ஒரு நாளைக்கு கேஷ் சேல்ஸு ஓடிட்டுருக்குங்க. அந்த மாதிரி பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். இது எப்படி நடக்குதுன்னா, எங்கள் செயலாளர் சிவகுமார் ஐயா வந்து எங்களுக்கு முழு சுதந்திரம் கொடுத்து உங்களுடைய கிளையை வளர்க்குறதுக்கு என்னென்ன வழிமுறைகள் தேவைப்படுதோ அதை நீங்களே செயல்படுத்தி, ஏன்னா நமக்கு உண்டான யோசனைகளை அப்புறம் நம்ம தான் செயல்படுத்த முடியும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு நீங்கள் அதை சொல்லுங்கள், சொல்லி அனுமதி வாங்கிட்டு அப்புறம் ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் செயல்படுத்துறதுக்கு வேண்டிய நடவடிக்கைகளை நீங்கள் செஞ்சுக்குங்கன்னு சொல்லிடுவாங்க. அதை வச்சு நாங்கள் அனுமதி வாங்கிட்டு அந்த வேலைகளை ஆரம்பித்து செஞ்சிட்ருக்குங்க. இப்போ அந்த இதில் போய்கிட்டுருக்கு. இன்னும் வேறு சில வெரைட்டிஸ் அதிகப்படுத்த வேண்டியது இருக்குது. அது வந்து அடுத்த வருஷத்து ஆரம்பத்துலேருந்து இன்னும் சில ரகங்கள் அறிமுகப்படுத்த போகிறோம். அதுபோக எங்களுடைய கிளையின் மொத்த விற்பனை வந்து 2.25 கோடி வரைக்கும் வருதுங்க. போன வருஷம் 2.75 கோடிக்கு பட்டு உற்பத்தி நடந்துச்சு. நான் 20 லட்சத்துக்கு கதர் உற்பத்தி நடந்துச்சு. அதை விற்பனை பண்ணி முடிச்சிட்டோம். இந்த வருஷம் வந்து 1.5 கோடிக்கு வந்து இப்போ பட்டு உற்பத்தி நடந்திருக்கு இது வரைக்கும். இன்னும் பட்டு காட்டன் உற்பத்தி 20 லட்சத்துக்கு நடந்திருக்கு. அந்த எல்லாமே விற்பனை ஆயிடுச்சு. எங்களுடைய நோக்கம் வந்து எப்படின்னா, உற்பத்தி பண்ணுற பொருள் எல்லாமே நம்மளே விற்பனை பண்ணி நேர் செய்ய வேண்டியது எங்களுடைய சட்டத்திட்ட விதிமுறைகள், சங்கத்தினுடைய விதிமுறைகளும் அதுதான். அதனால் மேக்ஸிமம் 90% வந்து எங்களுடைய மொத்த தனிநபர் வரவு செலவு சீட்டு தான் பண்ணுறாங்க. ஒவ்வொரு கிளையோட வரவு செலவு சீட்டுன்னும் போது அதனுடைய லாப நஷ்டங்கள் வந்து அந்த கிளையோட சார்ந்தது, கிளை நிர்வாகி அதனை சார்ந்த ஊழியர்கள் அவங்கள சேர்ந்தது. அதனால் எல்லாருமே ஒரு சுறுசுறுப்பாகவும் பரபரப்பாகவும் சொந்த உணர்வோடு நம்மளுடைய சொந்த தொழில் மாதிரி தான் எல்லாமே செஞ்சிட்ருக்கிறோம். அந்த மாதிரி தான் செஞ்சிட்ருக்கோம். இப்போ அதனுடைய வழிகாட்டுதலில் தான் நாங்கள் புதுசாக சர்வோதயா ஃபுட்ஸுங்கிற யூனிட்டையும் தனியாக துவங்கி அதனுடைய இணைஞ்சு செயல்பட ஆரம்பிச்சிருக்கோம். இன்னும் கொஞ்சம் அதிகமாக பண்ணிக்கிட்டு இருக்கிறோங்க.